கூட்டு பண்ணலாம். முதல்ல கடலெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிங்க. காய்க்கலாம். ம் கடுகு போட்டுக்கலாம். ம் ஆ இது என்ன சத்தம் வருது? கருவேப்பிலை ஒரு ரக் போட்டுக்கலாம். வெங்காயம் கூடவே பச்சை மிளகாய் போட்டுக்குவோம். பூண்டு பூண்டு ஏழு பல். இது வந்து ரொம்ப செவக்க வேகக்கூடாது. பாதி அளவு வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு பாதி வெந்தாக்க போதும். நாலு சவு சவை வெட்டி வச்சுக்கிறத போட்டுடலாம். கல் உப்பு நல்லா ஒரு ஸ்பூனு தூவி விட்டுக்குங்க. பிறகு கிளறி விடணும். ஒரு தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக நான் வெட்டி வச்சுருக்கிறேன். ம் இப்போ தக்காளி போட்டதுனால மூடி வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு போ. அதனால் மறுபடியும் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் உப்பு மறுபடியும் போட்டுக்கலாம். ம் அப்படி மிளகா ஒரு குடமிளகா நான் எடுத்து வச்சுருக்கிறேன், சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நம்ம போட்டுடலாம். ஏன்னா பத்து பேருக்கு செய்கிறது, அதனால் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் சரியாக இருக்கும். அடுத்தது அடுத்தது இப்போ பரவாயில்ல, குடமிளகா ரொம்ப வேகணுன்ட்டு இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் குடமிளகா போட்டு வச்சுக்கலாம். அடுத்தது மல்லி தே மல்லி மல்லியை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே அடுப்பில் வச்சுருக்கணும். இப்போ சூப்பராக சவு சவு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு முறை செஞ்சு பாருங்க, இது ரொம்ப உடம்புக்கு நல்லது.